அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மதின் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன், அம்மா பஅத். அன்பான சகோதரர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க, எவர்கள் என்னிடத்திலிருந்து சில விஷயங்களை எடுத்துக்கொள்கின்றார், எடுத்துக்கொண்டு அவைகளை அமல் செய்யக்கூடியவராகவோ அல்லது அமல் செய்துவிட்டு எவர்கள் அமல் செய்வார்களோ அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பவராகவோ எவர் இருப்பார் அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் கேட்குறாங்க. நான் சில விஷயங்களை கற்றுத்தரேன், அதை யார் என்னிடத்திலிருந்து கற்றுக்கிட்டு அமல் செய்கிறாரு அல்லது எவர்கள் அமல் செய்வாங்களோ அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கறது யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, அல்லாஹுடைய தூதரே, நான் அதை செய்கின்றேன் அப்படிங்கிறாங்க. நான் அதை கற்றுக்கொள்கின்றேன், அதை நடைமுறைப்படுத்துகின்றேன் அப்படின்ன உடனே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, என்னுடைய கையை பிடித்து கொண்டு ஐந்து விஷயத்தை சொன்னாங்க. ஐந்து விஷயத்தை எனக்கு சொன்னாங்க. அதில் ஒன்று என்னென்னா, இத்தகில் மஹாரிம், இறைவன் எவைகளை எல்லாம் தடுத்திருக்கின்றானோ அந்த விஷயத்தில் இறைவனை பயந்து கொள்ளுங்கள். தக்குன் அபுதன் நாஸ், அப்போ நீங்கள் அல்லாஹுவை நல்லபடியாக வணங்கக்கூடிய மனிதர்கள் ஒருவராக இருப்பீங்க. வாரதா பிமா கசமல்லாஹு லக், அல்லாஹ் உங்களுக்கு வாழ்வாதாரமாக எதை நிர்ணயித்து தந்திருக்கிறானோ அதை பொருந்தி கொள்ளுங்கள். தகுன் அக்னன் நாஸ், நீங்கள் போதுமென்ற மனமுடையவர்களாக மனிதர்கள் இருப்பீர்கள். வாஹ்சின் இலா ஜாரிக்க, உங்களுடைய அண்டை வீட்டுக்காரரிடத்தில் நல்ல முறையாக நடந்து கொள்ளுங்கள். தகுன் முஃமின், நீங்கள் இறை நம்பிக்கையாளர்களாக இருப்பீர்கள். வாஹிப்ப லின்னாசி மா துஹிப்பு லி நஃப்சிக, உங்களுக்கு எதை விரும்புகின்றீர்களோ அதையே மற்றவர்களுக்கும் விரும்புங்கள். தகுன் முஸ்லிமன், நீங்கள் முஸ்லிம்களாக இருப்பீர்கள். வலா துக்சிரில் தஹிக்க, அதிகமாக சிரிக்காதீர்கள். ஃபைன்ன கசரத்துல் தஹிக்கி, அதிகமாக சிரித்தல் என்பது துமீத்துல் கல்ப், உள்ளத்தை மௌத்தாக்கிவிடும் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்தார்கள் அப்படிங்கிறத அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. ஆக இந்த ஐந்து விஷயங்கள் என்பது ஒரு இறை நம்பிக்கையாளர் பேண வேண்டிய ஐந்து விஷயங்களாக மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றது. என்றைக்குமே அல்லாஹ் நமக்கு ஒரு விஷயத்தை தடுத்திருக்கிறான் அப்படின்னா, மார்க்கம் என்ற ரீதியில் இதை செய்யாதீங்க அப்படின்னு சொன்னால் நாம் அந்த விஷயத்தை அல்லாஹ் தடுத்ததை நாமும் தடுத்து கொள்ள வேண்டும். அதுதான் ஒரு முஸ்லீமுக்கான, அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஒரு அடியானுக்கான அழகு. அல்லாஹ் ஒரு விஷயத்தை தடுத்திருக்கும் போது இல்லை அதை நான் செய்யத்தான் செய்வேன், இது எனக்கு சரியாப்படுது அப்படின்னு சொல்கிறது என்பது ஒரு நல்ல ஒரு வணக்கசாலிக்கான அடையாளம் அல்ல அப்படிங்கிற விஷயத்தை மார்க்கம் சொல்லுது. ரெண்டாவது, நமக்கு கிடைக்கக்கூடிய வாழ்வாதாரம், வாழ்வாதாரங்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது கண்டிப்பாக கிடைச்சிரும். நமக்கு அல்லாஹ் தாலா இதுதான் நம்முடைய வாழ்வாதாரம் நிர்ணயிச்சிருக்கிறான் அப்படின்னா அந்த வாழ்வாதாரம் நம்மளை விட்டு தவறியே போகாது, கண்டிப்பாக நமக்கு வந்துடும். நமக்கு எது இல்லையோ அதுதான் நம்மளை விட்டு போகுமே தவிர நமக்குரியது கண்டிப்பாக நமக்கு என்ன செய்யும், கிடைச்சிரும். அப்போ அல்லாஹ் நமக்கு என்று என்ன செய்யணும், என்ன நிர்ணயித்து வச்சிருக்கிறானோ இந்த பூமியில் அதை அல்லாஹ் தாலா கொடுத்துருவான். அப்போ அதை கொடுத்த பிறகு அதை என்ன செய்ய, பொருந்தி கொள்ளணுமே தவிர அதை பொருந்தி கொள்ளாமல் அவனுக்கெல்லாம் அல்லாஹ் தாலா அப்படி கொடுத்துருக்கிறானே, நமக்கு ஏன் தெரில, நம்மளை விட அவன் நல்லவனா, நம்ம நல்லா தானே இருக்கோம், நல்லா தானே வணங்குறோம், நமக்கு ஏன் தரல அப்படிங்கிற அந்த பொருந்தி கொள்ளாத திருப்தி கொள்ளாத தன்மை என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. நீங்கள் திருப்தி கொள்ளக்கூடிய தன்மை இருந்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து போதும் என்ற மனம் வந்துடும். தக்குன் கினன்னாஸ், அந்த பேராசை என்ன செய்யாது, அகாவெல்லாம் இருக்காது. போதும் என்ற மனம் என்ன செய்யும், உங்கள்கிட்ட வந்துடும் அப்படிங்கிறது என்ன செய்கிறாங்க அல்லாஹுடைய தூதர் ரெண்டாவது விஷயமாக சொல்லி காட்டுறாங்க. மூணாவது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக வலியுறுத்தக்கூடிய விஷயங்கள் ஒன்று, அண்டை வீட்டுக்காரர். என்றைக்குமே அண்டை வீட்டுக்காரர்கிட்ட நல்லபடியாக நடந்தது ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய அடையாளம். ஒரு மூமினுடைய அடையாளம் என்ன? அண்டை வீட்டுக்காரன்ட்ட நல்லபடியாக நடந்துக்கிறது. அண்டை வீட்டுக்காரன்ட்ட நல்லபடியாக நடந்துக்கங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போதெல்லாம் ஈமான சேர்த்தே என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அல்லாஹ்வையும் மறுமையினாலையும் எவர் வந்து ஏற்றுக்கொள்கின்றாரோ நம்பிக்கை கொள்கின்றாரோ அவர் அண்டை வீட்டுக்காரத்தில் கண்ணியமாக நடந்துக்கிட்டோம் அப்படின்வாங்க. அப்போ ஈமானோடு சேர்ந்த ஒரு விஷயம்தான் அண்டை வீட்டுக்காரரிடத்தில் நல்ல முறையாக நடந்து கொள்வது. அடுத்து வந்து தான் மட்டுமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை என்பது இருக்கக்கூடாது. எனக்கு எது கிடைக்குதோ அது மற்றவங்களுக்கும் கிடைக்கணும், மற்றவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை என்ன செய்யுங்க, நீங்கள் வளர்த்துக்கங்க அப்படிங்கிறாங்க. அப்படி இருப்பது வந்து ஒரு முஸ்லீமுக்கான யதார்த்தமான அடையாளம் அப்படிங்கிறாங்க. அப்போ எனக்கு நல்லது கிடைக்குது, அடுத்தவனுக்கு கிடைக்கக்கூடாது. இதா மஸ்ஹுல் ஹைரு மனுவா அப்படிங்கிறான் அல்லாஹு தாலா. மனுஷன் அவசரக்காரன், அவனுக்கு நன்மையான விஷயங்கள் கிடைச்சுன்னா தடுத்து வச்சுக்குவான், யாருக்குமே போயிடக்கூடாது அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நமக்கு கிடைச்சிருக்கு, அவருக்கும் கிடைக்கட்டுமே, அவரும் நல்லா இருக்கட்டுமே அப்படிங்கிற அந்த சிந்தனைகள் இருந்தால் நீ வந்து ஒரு முஸ்லீமுக்கான அடையாளங்கிறாங்க. இதெல்லாம் சொல்லிட்டு இறுதியாக சொன்ன ஒரு விஷயந்தான் வந்து அதிகமாக சிரிக்காதீங்க, அதிகமாக தேவையில்லாமல் சிரிக்கிறது, ரொம்ப சிரிக்கிறது, அடுத்தவங்களை ஏளனம் பண்ணி சிரிக்கிறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. சிரிப்பு அப்படிங்கிறத மார்க்கம் தடையெல்லாம் செய்யலை, சிரிக்க வேணாம்னா சொல்லலை. சிரித்த முகத்தோடு இருங்க, சிரிப்பது புன்முறுவல் பூப்பது சதக்கா. சில நேரங்கள் வந்து ஒரு சில விஷயங்களுக்காக வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கடவாய்ப்பல் தெரிய சிரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் இருக்குது. அப்போ சிரிப்பதில் என்ன இருக்குன்னா, ஒன்று தேவையில்லாமல் எதுக்கு சிரிக்கிறோன்னு தெரியாமல் என்ன செய்கிறது, சிரிக்கிறது அப்படின்னு இருக்குது. பிறர் சிரிக்க பொய் சொல்கிறது இருக்குது.
பிறர் சிரிக்க வேண்டும் என்பதற்காக என்ன செய்து பொய் சொல்கிறது இருக்குது. இந்த மாதிரியான சிரிப்பு என்ன செய்யும் அப்படின்னா உங்களுடைய உள்ளங்களை வந்து மரணமடைய செஞ்சிடும், மௌத்தாக்கிடும் அப்படிங்கிறத என்ன செய்கிறாங்க அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஆக இந்த 5 விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், அதை நடைமுறைப்படுத்துங்கள். எவர்கள் நடைமுறைப்படுத்துவார்களோ அவர்களுக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்க. ஆக இந்த 5 விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் பேணக்கூடியவர்களாக இருந்து வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு அருள் புரிவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.